தமிழ் தேசிய புலிப்படையோட தலைவர் அண்ணன் ஆ முத்துபாண்டியன் அவர்கள் அண்ணே வணக்கம் அண்ணே வணக்கம் நலமாக இருக்கீங்களா நலம் நலமா இருக்க இப்போ தமிழ் தேசிய புலிப்படை அப்படின்ற ஒரு இயக்கம் தொடங்குறதுக்கான காரணம்ங்கண்ணே தமிழ் தேசிய புலிப்படை என்ற ஒரு இயக்கத்தை வந்து ஒரு கட்டமைக்கும்போது இளைஞர்கள் வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு எழுச்சி பெறணும் இளைஞர் ஒரு ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு கோட்பாடு வேணும் சமூகம் முன்னேற்றம் கல்வி பொருளாதாரம் அரசியல் சார்ந்து இங்கே அனைத்துக்குமே மூல காரணமாக இருக்கிறது வந்து அரசியல் பெரிய அதிகாரத்திலேயே மிகப்பெரிய ஒரு அதிகாரம் அரசியல் அதிகாரம் மட்டும்தான் அந்த அதிகாரத்தினால் மட்டும்தான் இங்கே சாதி ரீதியான அடக்குமுறைகள் சாதி ரீதியான படுகொலைகளை நம்ம தடுக்க முடியும் அனைத்துக்குமே தொடர்புடையது இந்த அரசியல் அதிகாரம் தான் அந்த அதிகாரத்தை நோக்கி நம்ம இளைஞர்களை திரட்டும் போது ஒரு கொள்கை சார்ந்த ஒரு கோட்பாடு சார்ந்து நம்ம இளைஞர்களை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் தமிழ் தேசிய புலிப்படைன்ற ஒரு அமைப்பை நம்ம உருவாக்கி களத்தில் நின்று இன்னைக்கு சாதி ரீதியான அடக்குமுறைகளுக்கு எதிராக நம்ம கலங்கிட்டுக்கிட்டு இருக்கோம் இப்போ தொடர்ந்து உள்ள வேளாளர் சமுதாயம் அரசியல் ரீதியாக வந்து புறந்தள்ளப்பட்டுட்டோம் முற்றிலும் புறந்தள்ளப்பட்டுவிட்டோம் இதற்கு காரணம் அரசியலுக்கு நம்ம அப்புறப்படுறதுக்கான காரணம் ஒன்று சமூக மக்களா இல்லை அரசியல் தலைவர்களா இதில் தொடர்ச்சியாக வந்து தென் மாவட்டங்களில் குல விளையாட்டு சமூகம் அதிக எண்ணிக்கையில் உள்ள சமூகம் ஒரு சமூகம் இந்த சமூகத்துக்கான ஒரு பண்பாடு கலாச்சாரங்கள் வந்து ஒரு மிக்க சமூகமாக இருந்தாலும் தன்னுடைய அந்த எண்ணிக்கை பலத்தை வந்து அரசியலில் வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்த முடியாத நிலையில் வந்து இன்ன வரைக்கும் தொடர்ச்சியாக நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம் யாராலாம் இந்த சமூகத்தை வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு எழுச்சி பெற்று ஒரு அரசியலை நோக்கி இந்த மக்களை அணிதிரட்டி நகர்த்தும் போது இங்கே உள்ள அந்த முன்னாடிண்டு வேலை செய்யக்கூடிய அல்லது அந்த மக்களை அணி திரட்டக்கூடிய நபர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க அப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து தியாகி இமானுவேல் சேரனா அவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களாக்கா பூ வைசிய இந்திரகுல சங்கம்னு சொல்லி நம்ம பெருமாள் பீட்டர் ஐயா இவங்கெல்லாம் சேர்ந்து சாதி அடக்குமுறைக்கு எதிராக வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி மக்களுக்காக ஒரு கடுமையாக வந்து களப்பணி பண்ணாங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க கல்வி பொருளாதாரம் அரசியல் குறித்து இந்த இரவு நேரங்களில் அந்த பாடங்கள் நடத்துகிற இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு தொடர்ச்சி அந்த மக்களுக்கு வந்து ஒரு இதை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க இங்கே வந்து சமூகம் வந்து ஒரு அறிவுமிக்க சமூகம் அந்த தேவேந்திர சமூகம் வந்து வீர நிறைந்த சமூகம் மட்டும் அல்ல இயற்கையாகவே அறிவு உள்ள ஒரு சமூகம் வந்து இந்த தேவேந்திர குலவாள சமூகம் தான் இப்போ இந்த சமூகம் வந்து தொடர்ச்சியாக அரசியலில் வந்து ஒரு ஆதிக்கத்தை செலுத்த முடியலை அல்லது அரசியல் அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாறலன்ற போது மக்கள்கிட்ட வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு காழ்ப்புணர்ச்சி உருவாகிறது இயற்கையாகவே உருவாகிறது அது இப்போ வந்து இந்த முரண்பாடுகள் வந்து சமூகத்துக்குள்ளே அதிகமாக இருக்கிறதுனால இந்த மக்கள் வந்து சிதறி கிடக்கிறாங்க இந்த மக்கள் எதனால் சிதறி கிடக்கிறாங்க அப்படின்னும்போது இந்த சமூகத்தில் முன்னாடி வந்து பர்டிகுலராக வந்து ஒரு மூணு மூணு அரசியல் இயக்கங்கள் தான் இருந்துச்சு அண்ணன் ஜான்பாண்டி ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அண்ணன் பசூதி அண்ணன் இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்புகளை வச்சு அணி திரட்டி தனக்கான ஒரு அதிகாரத்தை ஆதிக்கத்தை வந்து மக்களுக்கான பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்போ தொடர்ச்சியாக இன்றைக்கி இயக்கங்கள் அதிகமாக அதிகமாக என்ன பண்ணும்போது அப்படின்னா நான் வந்து இன்னொரு இயக்கத்தை குறை சொல்கிறேன் அப்போ இன்னொரு இயக்கத்தை நான் கம்மி பண் கம்மி பண்ணுறக்காக அந்த இயக்கத்தோட வளர்ச்சியை கம்மி பண்ணுறக்காக நான் அந்த இயக்கங்களை குறை சொல்கிறேன் யார்கிட்ட குறை சொல்கிறேன்டா எந்த மக்களை நம்ம அதிகாரத்தை நோக்கி நகர்த்தணுமோ எந்த மக்களுக்கு நம்ம அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தணுமோ நம்மளுடைய வலிமை வந்து இந்த அரசியலில் தான் இருக்குன்னு பேசக்கூடிய மக்கள்கிட்ட நான் போய் அந்த இயக்கத்தை வந்து குறை சொல்லிடுறேன் அப்போ நான் என்ன சொல்கிறேண்டா இவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னும்போது அது என்ன இருந்து அந்த கேட்கக்கூடிய அந்த நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு இயற்கையாகவே வந்து ஒரு முரண்பாடு உருவாயிருது அப்போ அவங்கள பார்க்கும்போது என்ன கேட்டால் ஈ ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு தான் பார்க்குறாங்க இவங்கள நம்ம எப்படிலாம் சொன்னால் அண்ணன் எப்படிலாம் சொன்னால் அப்படிலாம் இவரை நம்ம வீழ்த்தண்ணே இவரை நம்ம எதிரியாக பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும் போது என்னான் கேட்டால் ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்க அந்த ஒற்றுமை சிதஞ்சிருது அப்போ ஒற்றுமை சிதைகிறதுக்கு மூல காரணமே வந்து தனிநபரோட முரண்பாடும் காழ்ப்புணர்ச்சி இந்த சகிப்புத்தன்மை இல்லாதனால தான் இன்றைக்கி இந்த பாரம்பரிய மிக்க சம்பவம் பண்பாடு மிக்க சமூகம் கலாச்சாரம் மிக்க சமூகம் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இருக்க கோயில்களில் கூட முதல் மரியாதை வாங்கக்கூடிய சமூகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலில் வந்து நம்மளால் எந்த விதமான ஆதிக்கத்தையும் செலுத்த முடியலை அப்போ ஆ அரசியலில் வந்து அதிகாரத்தையோ ஆதிக்கத்தையோ செலுத்தணும்டா நமக்குள்ளே இருக்க தனிப்பட்ட முரண்பாடுகளையும் தனிப்பட்ட கால் புணர்ச்சிகளையும் கடந்து சமூக முன்னேற்றத்திற்காக சமூக வளர்ச்சிக்காக சமூகம் வந்து அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதற்காக இங்கே உள்ள இயக்கங்களாக இருக்கட்டும் இங்கே உள்ள மக்கள்கள் வந்து ஒருத்தரை ஒருத்தரை நம்ம தோழமையோடு பார்க்கக்கூடிய சகிப்புத்தன்மையை நம்ம வளர்த்துக்கிறோன்னா இப்போ தென் மாவட்டத்தில் தொடர் படுகொலை வந்து நடந்துக்கிட்டே இருக்கு என்ன காரணம் அதுவும் குறிப்பாக உள்ள வேலாசமும் மட்டும் வந்து குறிவைத்து படுகொலை செய்யப்படுறதுக்கான என்ன காரணமாக இருக்கும் உங்க நீங்க எப்படி பாக்குறீங்க இதை இந்த படுகொலை வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கல அதாவது இந்த பாளையப்பட்டு முறையில் வரும்போதே இந்த பாண்டியர்களை வீழ்த்துறதுக்காக ஒரு பாளையங்கள் அமைக்கிறாங்க அப்பிருந்து தொடர்ச்சியாக இந்த மண்ணில் பூர்வீகக்கூடிய அந்த தேவேந்த சமூகத்தை வந்து வீழ்த்துறதுக்கு தொடர்ச்சியாக இந்த மண்ணில் வந்து இந்த மக்களை வந்து படுகொலை தான் இருக்கட்டும் அதில் வந்து ஐயா இமானுவேல் சேகரன் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பரமக்குடி துப்பாக்கிச்சூடு அதுக்கப்புறம் கீழ்வெண்மணி படுகொலை அதுக்கப்புறம் அப்படியே மாஞ்சோலை போராளிகளோட நினைவேந்தல் அதுக்கப்புறம் ஜூன் இருபத்தெட்டில் இது உஞ்சனை போராளிகளோட படுகொலை அதுக்கப்புறம் மண்ணுரிமை போராளிகள் கச்சநத்தோட படுகொலை அதுக்கப்புறம் தேனி போடி கலவரம் ராமநாதபுரம் கலவரம் இப்போ தொடர்ச்சியாக அந்த மக்களை வந்து பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் அரசியலை பற்றி சிந்திக்கக்கூடாதுன்றக்காக தொடர்ச்சியாக திட்டமிட்டு இந்த ம பூர்வக்குடியான தேவை தொழிலாளர் மக்கள் மீது தொடர்ச்சியாக வந்து இந்த சாதி ரீதியான படுகொலைகள்லாம் சாதி ரீதியான அடக்குமுறைகள்லாம் தொடர்ந்து நடக்குது நம்ம இந்த படுகொலைகளை நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம எப்படி இதை நம்ம சரி செய்ய முடியும் அப்படின்னா தொடர்ச்சியாக நடந்து முடிஞ்ச படுகொலைகளுக்கு பிள்ளா சாதி ரீதியான கலவரங்களுக்கு ஃபுல்லாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களாக இருக்கட்டும் இந்த சமூகத்தில் உள்ள இருக்கக்கூடிய இயக்கங்கள் அனைவருமே ஒன்று திரண்டு மொத்த தலைமுறையாவது அது அதிகாரத்தை நோக்கியும் கல்வியை நோக்கியும் பொருளாதாரத்திலையும் வணிகத்திலையும் முன்னேற்ற முடியும் அப்ப இந்த இயக்கங்கள் எல்லாமே அந்த இதுக்கு முன்னாடி நடைபெற்ற அனைத்து குற்றங்களுக்குமே நம்ம தண்டனை வாங்கி கொடுக்குறக்கான ஒரு முயற்சியை வந்து மேற்கொண்டால் மட்டும்தான் இந்த சாதி ரீதியான படுகொலைகளை தடுத்து நிறுத்த முடியும் அரசியலை நோக்கி நம்ம என்றைக்கு நகரும் போதெல்லாம் இந்த மாதிரி சாதி ரீதியான படுகொலைகள் நடக்குது இந்த மக்கள் வந்து போதிய அரசியல் தெளிவை நம்ம பெற்றுக்கிறோம்னா அரசியல் பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை நமக்கு பிரிஞ்சுக்கணும் இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே வந்து தேவேந்திரகுல வேளாண் சமூகத்துக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதில்ல உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இன்னைக்கு மதுரையில் நம்ம கிழக்கு தொகுதியில் பெரும்பான்மையாக இருந்தாலும் கிழக்கு தொகுதியில் ஒரு ஒன்றிய செயலாளர் அதாவது எந்த கட்சியா இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் எந்த கட்சியா இருந்தாலும் நமக்கான ஒரு முன்னுரிமையை கொடுக்கறதில்ல காரணம் கேட்டால் நான் அப்ப சொன்னதேன் அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடு அப்படின்ற போது நம்மளை நம்மளே வீழ்த்துக்கிறோமே தவிர எங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுங்க எங்களுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் கொடுங்க நாங்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியில் மாவட்ட பகுதி கொடுங்க எங்களுக்கு வந்து இப்போ நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி நம்ம ரிசர்வ் தொகுதின்னு சொன்னாலும் அப்போ நம்ம இங்கே தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது தொகுதிக்கு மேலே வந்து நம்ம வட மாவட்டத்தை பக்கிட்டு போயிடுது அப்போ இப்போ பட்டியல் வெளியேற்றம் பேசுகிறவங்க அந்த விஷயங்கள்லாம் பேச மாட்றாங்க அப்போ எந்தெந்த தொகுதி நமக்கு வந்து ரிசர்வ் தொகுதியாக வருதுன்னு கேட்டால் மாவட்டத்துக்கு ஒரு தொகுதி தான் நிலக்கோ திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டை தொகுதி ஒன்று மதுரையில் சோலாந்தன் தொகுதி ஒன்று சிவகங்கையில் மானாமரை தொகுதி ஒன்று பரமக்குடியில் இப்போ ராம்நாடுல பரமக்குடி ஒன்று விருதுநகரில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒன்று அதுக்கப்புறம் அங்கே தென்காசியில் போனமாக்கோக்கு மூணு தொகுதி மொத்தம் எத்தனை தொகுதி வருது பத்து தொகுதியிலே வருது அப்போ நாற்பத்தி நாலு தொகுதியில் வெறும் பத்து தொகுதி தான் தேவேந்திர குலம்டும் போது அங்கேயும் நமக்கான உரிமைகள் மறுக்கப்படுது அப்போ பட்டிய வெளியேற்றம் கேட்குறவங்க வந்து என்னத்தை முதன்மைப்படுத்தணும் எப்போ நீங்கள்லாம் இதெல்லாம் சொல்கிறீங்க நமக்கான அங்கே அங்கீகாரம் இல்லை மொத்தம் நாற்பத்தி நாலு தொகுதியில் வெறும் பத்து தொகுதி மட்டும்தான் நம்ம கிடைக்கிற ஒரு பன்னெண்டு எம்எல்ஏ வச்சுக்கோங்களேன் ஒரு பதினஞ்சுக்குள்ளே கூட வச்சுக்கோங்களேன் அப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த முப்பது வந்து எங்கே போயிருது வட மாவட்டம் பேருது அப்போ அது எண்ணிக்கை உள்ள இவங்க யாரு அப்போ இங்கே பட்டியல் வெளியேற்றம் கேட்கும்போது இந்த இதில் இருக்கிறது வந்து நமக்கு இது இதாக இருக்குது இழிவாக இருக்குன்ற சொல்றத தாண்டி பட்டியல் சமூகத்துக்குள்ள இருக்கும்போது எங்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுதுன்றதை தலைவர்கள் தெளிவாக வந்து மக்கள்கிட்ட குழப்பாம இவங்க கூட இருக்கிறதுனால எங்களுக்கு இழிவு எல்லாம் இல்லை எங்களுக்கான உரிமைகள் வந்து இங்கே மறுக்கப்படுது அப்போ ஒரு அமைச்சர் பதவி கொடுக்க போகும்போது ஆந்திராவிட நலத்துறை அமைச்சரை மட்டும் தான் கொடுக்குறாங்க எங்கள் மற்ற சமூகங்களுக்குலாம் வந்து மூணு அமைச்சர் நாலு அமைச்சர் கொடுக்கும்போது இவ் எங்களுக்கு வந்து ஒரு அமைச்சர் தான் கொடுக்குறாங்க அப்போ எல்லா வகையிலையுமே நாங்கள் இங்கே பாதிக்கப்படுறோம் தொடர்ச்சியாக இதில் இருந்தாலும் நாங்கள் பாதிக்கப்படுறோம் வெளியில் போனாலும் இந்த பாதிப்புகள் எங்களுக்கு இருக்கும் அதனால் நாங்கள் வெளியில் நின்று எங்களோட பாதிப்புகளை நாங்கள் சரி செஞ்சுக்கிறோம் எங்களை பொருளாதாரத்தை ரீதியாக முன்னேற்றிக்கிறோன்றத தலைவர்கள் முறையாக வந்து மக்களுக்கு எடுத்து சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இப்போ தென் மாவட்டத்தில் நடந்த படுகொலைக்கு நம் சமூக வாக்குகளை பெற்ற எந்த ஒரு எம்எல்ஏ கூட குரல் கொடுக்கல இப்போ உதாரணத்தை சொல்லணும்னா இப்போ ரீசெண்டாக அந்த இந்த தேவர் பிரச்சனைகளோட பிரச்சனைகளோடு பார்த்தீங்கன்னா பல்வேறு அரசியல் கட்சிகள் தலைவர்களோட வந்து இங்கே நடந்த பாதிப்புக்கு குரல் கொடுத்தாங்க அது சாதியாக குரல் கொடுத்தாங்களா இல்லை வந்து அரசியலாக குரல் கொடுத்தாங்களான்னு தெரியாது ஆனால் இது மாதிரி நம் வாக்கில் பெற்ற எந்த ஒரு எம்எல்ஏக்களுக்குமே ஒரு விட குரல் கொடுக்கல என்ன காரணம் என்ன காரணம்டா தெளிவா நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவா உள்ள போய் பார்த்தோமாக்கேன் தேவேந்திர குல சமூகம் இன்னைக்கு வந்து கிடக்கு அப்ப இந்த வேளாளர் சமூகத்துக்கு ஆதரவா நம்ம பேசினமாக்கும் மற்ற சமூகங்கள் வந்து நமக்கு ஓட்டு என்ற தெளிவான ஒரு ஸ்டாண்டு பேசும்போது மட்டும் அவங்களுக்கு ஆதரவு அது வந்து எப்படின்னா அந்த சமூகத்துல இருந்து வந்து பிரதிநிதித்துவமா பிரதிநிதியா வராங்கள்ல அவங்க வந்து அவங்களுக்காக குரல் கொடுக்கறாங்க அதையும் தாண்டி அரசியல் கட்சிகள் எல்லாம் பேசும் ஏன் அப்படின்ட்டு பேசினா அவங்க எல்லாமே ஓட்டு இங்கே வந்து மெயினே வந்து ஒரு தனி மனிதனோட அதிகாரம் எல்லாமே நம்மளோட வாக்குகளை த தவிர மற்ற எதுவுமே கிடையாது அவங்க வந்து இவங்களுக்காக பேசுகிற மாதிரி நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க வாக்கு நம்ம ஜெயிக்க முடியாது ஆனால் வந்து அப்படியே நம்ம சமூகத்தை வந்து தேவேந்திர குல சமூகத்தில் கணக்கு பண்ணும்போது நம்ம உதிரியாக இருப்போம் எதுக்காக நம்ம சாதாரண ஒரு ஓட்டுன்னு நினைக்கிறோம் அது சாதாரண ஒரு ஓட்டு கிடையாது நம்ம சமூகத்துக்கான அங்கீகாரம் நம்ம சமூகத்துக்கான அரசியல் அதிகாரம் நம்ம சமூகத்துக்கான வளர்ச்சி வந்து ஒவ்வொருத்தரோட ஓட்டும் அந்த ஓட்டை நம்ம என்னைக்கு முறைப்படி நம்ம வந்து செலுத்த தயாராகிறோமோ அன்னைக்கு தான் வந்து நமக்கான முக்கியத்துவம் நமக்கான அதிகாரம் அனைத்துமே கிடைக்கும் அன்னைக்கு தான் நம்ம மேலே நடக்கிற அடக்குமுறைகளையும் நம்ம சரி செய்ய முடியும் இப்போ இந்த தொடர் படுகொலைக்கு காரணம் வந்து இந்த தேவேந்திரகுல வேளாலசம் வந்து ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளாக வந்து இந்த மாதிரியான படுகொலைகள் வந்து பெரும்பான்மையாக நடக்கலை இந்த மாதிரி தொடர் படுகொலை இங்கேயுமே அதிமுக ஆட்சியிலோட நடைபெறலை இப்போ தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தது பிறகு அதுவும் குறிப்பாக இந்த பட்டியல் வெற்ற கோரிக்கையை முன்னெடுத்த இந்த சமூகமாக இருக்கட்டும் சமூகத்தில் உள்ள இயக்கங்களோட தலைவர்களாகட்டும் படுகொலை ஒருவேளை பட்டியல் வெளியேற்ற திசை மாற்றதுக்காண்டி இந்த திராவிட கழகம் வந்து இது போன்ற விஷயத்த முன்னெடுக்குதா இல்ல என்ன காரணம் இல்ல இல்ல இந்த சாதி ரீதியான படுகொலைக்கும் பட்டியல் வெளியேற்ற எந்த விதமான தொடர்புமே இல்லை பட்டியல் வெளியேற்றம்ன்றது நம்மளோட அடிப்படை உரிமை இப்போ தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக வந்து நம்ம படுகொலை செய்யப்படுறது வந்து அப்போ இருந்தே தான் இருக்குது நம்ம பட்டியலில் இருக்கும்போதும் தொடர்ச்சியாக நம்ம மேலே அதிகமான வன்முறைகளும் அதிகமான படுகொலைகள்லாம் நடந்துருக்கு நம்ம இந்த படுகொலைகளை என்னோடய பார்வையிலேருந்து என்னோடய கருத்தை நான் எப்படி பார்க்குறேன்டா ஆரம்பத்தில் நடந்த அனைத்து படுகொலைகளையுமே நம்ம இங்கே சரியாக அந்த நீதிமன்றங்களுக்கு எடுத்து செல்லலை நீதிமன்றங்களுக்கு எடுத்து நீதிமன்றங்களுக்கு எடுத்து சென்று அந்த கொலை குற்றவாளிகளுக்கு அந்த அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையுமே நம்ம மேற்கொண்டிருந்தால் இன்னைக்கு இந்த இவ்வளவு படுகொலைகள் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாதுன்றது என்னோட தெளிவான பார்வை இப்போ உள்ள சமூக இளைஞர்களுக்கு இந்த சமூக முன்னேற்றத்துக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க சமூக முன்னேற்றத்துக்கு இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் வந்து ஒரு ஒற்று குறைஞ்சபட்சம் ஒரு ஒற்றுமையாக இருக்கணும் சமூகத்துக்காக கலப்பணி செய்யக்கூடியவங்களை சமூகத்துக்கு தன்னுடைய இயன்ற பங்களிப்பு தரணும் அந்த பங்களிப்பு எப்படி இருக்கணும் கேட்டால் கல்வி பொருளாதாரம் அரசியல் விழிப்புணர்வு இதை நோக்கி இளைஞர்கள்லாம் நகரணும் அப்படி இளைஞர்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சியிலேயுமே தனக்கான அங்கீகாரத்தை தான் எங்களோட பார்வை அங்கே போயுமே வந்து ஓட்டு போடக்கூடிய நிலையில் அவங்க இருந்துடக்கூடாது தனக்கான ஒரு சிறு ஒரு பதவியாக இருந்தாலும் அதில் வந்து ஆதிக்க செலுத்தக்கூடியவங்க ஆளுமை மிக்க நபர்களாக வளர்ந்து வரணும் சமூகத்தை நேசிக்கணும் அனைத்து தமிழ் குடிகளை ஃபுல்லாக நேசிக்கணும் தமிழர்களாக ஒன்றிணையணும் அனைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம்ம வந்து ஒரு அந்த பாதிக்கப்பட்ட தரப்பில் நிற்கக்கூடிய ஒரு ஒரு குரலாக நம்ம ஒழிக்கணும் இளைஞர்கள் வந்து அதிகமாக வந்து கல்வி பொருளாதாரம் வணிகத்தை நோக்கி நம்ம நகரணும் அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகரணும் இந்த தேவேந்திர குல வேளாண் சமூகம் வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமூகம் இன்றைய வரக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து அதிகமாக வந்து குரூப் ஒன் குரூப் டூ இந்த மாதிரி எந்த பதவியில் இருந்தால் நம்ம வந்து அதிகாரத்தை வந்து ஏழை எளிய மக்களுக்கு நம்ம செயல்படுத்த முடியுமோ ஒரு ஐபிஎஸ்ஆவோ ஒரு ஐஏஎஸ்ஆவோ குறைஞ்சபட்சம் ஒரு தாசில்தார் ஒரு ஆர்ஐ இந்த நிலைக்கு போகக்கூடிய தன்னோடய அறிவை வளர்த்துக்கிட்டு அதுக்காக கடுமையாக முயற்சி பண்ணணும் தன்னால் இயன்ற ஒரு பங்களிப்பை கொடுக்கணும் சமூகத்தை நேசிக்கணும் மக்களை நேசிக்கணும் பொதுமக்களை நேசிக்கணும் நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத அளவுக்கு இளைஞர்கள் தன்னோட பணியை செய்யணுன்றத என்னோடய அட்வைஸாக சொல்கிறேன் நான் அறிவுரையாக சொல்கிறேன்